அது ஒன்று பித்தா என்று சொல்லி அடியெடுத்து கொடுக்கிறார். அதே மாதிரி திரு ஆரூர் என்று சொல்லக்கூடிய திருவாரூர்ல தியாகேச பெருமான் தில்லைவாழ் அந்தணர் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லி அடியெடுத்து கொடுக்கிறார். இன்னொரு இடம் சேக்கிழார் பெருமானுக்கு உலகலாம் என்று சொல்லி 3 இடங்கள் இறைவனே அடியெடுத்து கொடுத்தது. இந்த திருமுறைகள் எல்லாம் எப்படி அவங்களே பாடினாங்கன்னா, பெருமான் உள்ளிருந்து உணர்த்த பாடிய ஞான பணுவல்கள் தான் திருமுறை. அவங்களே தன்னுடைய இயல்புல இருந்து பாடலை, அவங்க தன் இயல்புல இருந்து பாடாத இறைவனே உள்நின்று உணர்த்த பாடியது. எனதுரை தனதுரையாக என்று சொல்லி இலம்பையங்கோட்டூர் தேவாரத்துல ஞானசம்பந்த பெருமான் சொல்வார், எனதுரை தனதுரையாக அப்படின்னா அவர் பாடல, சிவபெருமானுடைய உரைதான் அது. அதனால அங்க ஒரு இடத்துல வருது. நாவுக்கரசு பெருமானும் தன்னுடைய தேவாரத்துல சொல்றார், பண்ணிய செந்தமிழ் மாலை பாடுவித்து சிந்தை மயக்கருத்த திருவருளினானை என்று சொல்லி பண்ணிய செந்தமிழ் மாலை பாடுவித்து அப்படின்னு சொல்லி அங்க சொல்றார். அதே மாதிரி நம்முடைய வாதவூரடிகள் மணிவாசக பெருமான் சொல்லுகின்ற பொழுது நாயகனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை என்று சொல்லி அங்க திருவாசகத்திலே வருது. இப்படி இறைவனே உள்நின்று உணர்த்த அருளாளர்கள் பாடியதுதான் திருமுறை என்று சொல்லி சொல்லுவது. சேக்கிழார் பெருமான் அதே மாதிரிதான் உலகலாம் என்று சொல்லி பெருமான் முதல் எடுத்து கொடுக்கிறார். இப்படி இறைவனை உள்நின்று உணர்த்தியும் இறைவன் அடியெடுத்தும் கொடுத்ததுதான் இந்த திருமுறைகள். நமக்கு வழிபாட்டில் 12 திருமுறைகள் அப்படிங்கிறது தோத்திரம், 27 ஆசிரியர் பெருமக்கள் பாடியது, இதெல்லாம் தோத்திரம். அப்புறம் 14 சாத்திரங்கள், மெய்கண்ட சாத்திரங்கள் 14, அதுக்கு மேல சாத்திர நூல்கள் நிறைய இருக்குது. நமக்கு மெய்கண்ட சாத்திரம் என்று சொல்லி வகுத்து வச்சிருக்கக்கூடியது மட்டும் 14. அதற்கு மேல நம்முடைய நிறைய சாத்திரங்கள், பண்டார சாத்திரங்கள் இருக்கு. அதே மாதிரி நிறைய நூல்கள், இந்த 14 வராத நிறைய சைவ சித்தாந்த நூல்கள் இருக்கு. அது உங்களுக்கு சாத்திரங்கள் வருகின்ற பொழுது ஐயா தியாகராஜ ஐயா வருவார், அவர்களை.